அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு நம்மள நிறைய சகோதர சகோதரிகள் என்னுடைய கமெண்டில் கேட்குறீங்க, என்னுடைய கணவருக்கு விசா இல்லாமல் இருக்குது, வேலை கிடைக்கணும், அதுக்கு துவா செய்யுங்க, அதுக்கு சிறந்த திக்கர் இருந்தால் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதே போல் என்னுடைய மகளுக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்குது, பதினைந்து வருடமாக குழந்தை இல்லாமல் இருக்குது, அவங்களுக்காகவும் துவா செய்யுங்க, ஒரு சிறந்த திக்கர் இருந்தால் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. சில பேர் திருமணம் ஆகாமல் இருக்கீங்க, அவங்களுக்காகவும் நீங்கள் திக்கர் இருந்தால் சொல்லிக் கொடுங்க, அவங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் ஆகணும் அப்படின்னு துவா செய்யுங்க அப்படின்னு கமெண்டில் சொல்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா கிட்ட மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த திக்கரை நீங்கள் ஓதி அல்லாஹ் தாலா கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அல்லாஹ் தாலா அது உடனே கபூலாக்குவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த திக்கர் தான் இந்த திக்கர். ஏன்னா இந்த திக்கர் ஓதுவதற்கு மிக எளிமையானதாக இருக்கும், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த பவர்ஃபுல் வாய்ந்த அற்புதமான திக்கருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சிறிய தந்தையான அலி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்லி கொடுத்த துக் திக்கர் தான் இந்த திக்கர். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட அவருடைய சிறிய தந்தையான அலி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு திக்கரை சொல்லிக் கொடுங்க, அந்த திக்கர் எளிமையானதாகவும் இருக்கணும், மிகுந்த சக்தி உள்ளதாகவும் இருக்கணும், அந்த ஒரு திக்கர் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திக்கரை தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த திக்கருக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்குங்க. வாங்க இன்ஷா அல்லாஹ் இப்போ இந்த திக்கரை பார்க்கலாம். இந்த திக்கரை நீங்கள் காலையிலும் மாலையிலும் ஏழு முறை ஓதி வந்தாலே போதுங்க. காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஏழு முறை ஓதுங்க, மாலை மகரிப் தொழுகைக்கு பிறகு ஏழு முறை ஓதி அல்லாஹ் தஆலா கிட்ட உங்களுக்கு தேவைகளை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அந்த திக்கர்களை அந்த திக்கர்களை மூலியமாக அல்லாஹ் தஆலா உங்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க அந்த திக்கரை பார்ப்போம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. இந்த திக்கருடைய விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. யா அல்லாஹ், என்னை வேதனையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் பாதுகாப்பாயாக. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா கிட்ட நம்ம ஆஃபியாவை கேட்குறோங்க. ஆஃபியானா என்பது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஆஃபியா அது பொருள் என்னன்னா, எல்லா வித தொந்தரவுகளிலிருந்தும் என்னை காப்பாற்றிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம அல்லாஹ் தஆலா கிட்ட பாதுகாப்பு தேடுறோங்க. இதுதாங்க ஆஃபியாவுடைய பொருள். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஃபஜர் மற்றும் மகரிப் தொழுகைக்கு பிறகு ஏழு முறை இந்த திக்கரை ஓதி வாருங்க.
குழந்தை இல்லாதவர்களும், திருமணம் ஆகாதவர்களும், வேலை இல்லாத வேலை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களும் மற்றும் சோதனையிலிருந்து மாட்டிக்கொண்டு வெளிவர முடியாமல் சிக்கி தவிக்கும் அந்த நபர்களுக்கும் அல் இந்த திக்கரை ஓதி வாருங்க. அல்லாஹ் தஆலா அந்த சோதனையிலிருந்தும் வெளிவரக்கூடிய வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். மகிழ்ச்சியான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பான். உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.